மிதவேக செய்திகளை பார்க்கலாம்.
இலங்கையிலிருந்து தமிழர்கள் இந்தியாவிற்கு அகதிகளாக வந்த பின்பு அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளை என்ன செய்வது என இல. கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். வேலூர் மாவட்டம் வடபுதுப்பட்டு கிராமத்தில் உள்ள கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு வந்திருந்த பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் இல. கணேசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் இலங்கை அகதிகள் தற்போது நடைபெற்ற ஆட்சி மாற்றத்தால் தாயகம் செல்ல விரும்புவதாகவும் இதனை தற்போது திராவிட கட்சிகள் சர்ச்சையாக்கி வருவதாகவும் தெரிவித்தார். இலங்கையிலிருந்து தமிழர்கள் இந்தியாவிற்கு அகதிகளாக வந்த பின்பு அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் இந்திய பிரஜையும் இல்லை, இலங்கை பிரஜையும் இல்லை என்பதால் அவர்களை என்ன செய்வது என்றும் இல. கணேசன் கேள்வி எழுப்பினார். அந்நிய மொழி மோகத்தை தவிர்த்து தமிழ் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என மலேசிய நாட்டை சேர்ந்த தமிழ் மாணவ மாணவிகள் வலியுறுத்தினர்.
அந்நிய மொழி மோகத்தை தவிர்த்து தமிழ் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என மலேசிய நாட்டை சேர்ந்த தமிழ் மாணவ மாணவிகள் 29 மாணவ மாணவிகளுக்கு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் 10 நாட்கள் பயிலரங்கம் நடத்தப்பட்டது.
மலேசியாவில் தமிழ் வழி கல்வியில் ஆசிரியர் பயிற்சி படித்து வரும் வலியுறுத்தினர். மலேசியாவில் தமிழ் வழி கல்வியில் ஆசிரியர் பயிற்சி படித்து வரும் 29 மாணவ மாணவிகளுக்கு தஞ்சை பல்கலைக்கழகத்தில் 10 நாட்கள் பயிலரங்கம் நடத்தப்பட்டது.
இதில் இன்னா 40, இனியவை 40, நான்மணிக்கடிகை நாலடியார், ஆசாரக்கோவை உள்பட பல தமிழ் இலக்கியங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது.
இதில் இன்னா 40, இனியவை 40, நான்மணிக்கடிகை, நாலடியார், ஆசாரக்கோவை உள்பட பல தமிழ் இலக்கியங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது.
பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் திருமலை, மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் கருணாகரன் ஆகியோர் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர்.
பயிற்சி முடித்த மாணவ மாணவிகளுக்கு தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் திருமலை, மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் கருணாகரன் ஆகியோர் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர்.
மலேசியாவில் மூன்றாவது இனமாக இருந்தாலும் தாங்கள் தமிழ் பள்ளிகளில் படிப்பது போன்ற உலக தமிழர்கள்
மலேசியாவில் மூன்றாவது அனைவரும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என பயிற்சியில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தினர். சிவகங்கை அருகே கள்ள நோட்டுகளை மாற்ற முயன்ற வடமாநிலத்தை சேர்ந்த 4 பேரை போலீசார் கைது செய்தனர். காரைக்குடியில் உள்ள பாரிநகரில் அந்தோணி என்ற ஒப்பந்ததாரரிடம் மேற்கு வங்கத்தை சேர்ந்த நபர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அதில் மிசிதூர் ரகுமான் என்ற நபர் பெட்ரோல் போட்டுவிட்டு 1000 ரூபாய் நோட்டை கொடுத்துள்ளார். அது கள்ள நோட்டு என்பது தெரிய வந்ததை அடுத்து பெட்ரோல் பங்க் ஊழியர் போலீசாருக்கு தகவல் அளித்தார். இதையடுத்து அவர் பணிபுரிந்த இடத்தில் சோதனை செய்த போது அவருடன் இருந்த யூசப் அலி, அசரபுல் அலாம், அஜ்மல் உசேன் ஆகியோரிடம் 11,000 கள்ள நோட்டுகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த 4 நபர்களையும் கைது செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் தஞ்சாவூர் குழந்தை இயேசு தேவாலய திருவிழா தேர்பவனியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தஞ்சையில் உள்ள குழந்தை இயேசு தேவாலயம் அனைத்து மதத்தினரும் வந்து பிரார்த்தனை செய்யும் மத நல்லிணக்க தேவாலயமாக விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தின் திருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி தொடங்கியது. இதில் முக்கிய நிகழ்ச்சியாக கூட்டுப்பாடல் திருப்பலி நேற்று நடைபெற்றது. இதை முன்னிட்டு மல்லிகை மலர் அலங்கார தேர்பவனியும் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று பிரார்த்தனை செய்தனர். திருவண்ணாமலை அருகே விடுதியில் தங்கி 10ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுப்பாளையத்தை அடுத்து கீழ்கொள்ளை கிராமத்தை சேர்ந்த லாவண்யா அத்திப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் பள்ளி விடுதியில் தங்கி 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். அவர் தங்கியிருந்த விடுதியிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கான காரணத்தையும் கடிதமாக எழுதி வைத்துவிட்டு அவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்த போலீசார் லாவண்யாவின் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
திருவண்ணாமலையில் உள்ள தனியார் துணிக்கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்புள்ள துணிகள் எரிந்து சாம்பலாயின. திருவண்ணாமலை திருவூடல் வீதியில் 3 அடுக்கு மாடிகளுடன் தனியார் துணிக்கடை இயங்கி வருகிறது. நேற்று மாலை 3வது மாடியில் திடீரென தீப்பிடித்து அப்பகுதி முழுவதுமே புகை மண்டலமானது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் விரைந்து வந்து 1 மணி நேரத்திற்கும் மேல் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதற்குள் அங்கிருந்து பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள துணிகள் எரிந்து சாம்பலாயின. தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். திருத்துறைப்பூண்டி அருகே இருசக்கர வாகனம் மீது அரசு பேருந்து மோதியதில் லாரி ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். திருவாரூர் மாவட்டம் வெட்டுக்களம் பகுதியைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் செல்வராஜ் இருசக்கர வாகனத்தில் முத்துப்பேட்டையை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே வந்த அரசு பேருந்து மோதியதில் செல்வராஜ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்த காவல்துறையினர் அவரது உடலை கைப்பற்றி திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். திருவள்ளூர் அருகே கார் உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வேன் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் வேன் கிளீனர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மீஞ்சூரிலிருந்து திருவள்ளூரை நோக்கி கார் உதிரி பாகங்களை ஏற்றிக்கொண்ட வேன் ஒன்று சென்று கொண்டிருந்தது. ஈக்காடு பகுதியில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு சுவற்றில் மோதியதில் வேன் கிளீனர் காசிநாத் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இந்த விபத்து குறித்து புல்லரம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்ட தலைமை மருத்துவமனையை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக அறிவிக்க வலியுறுத்தி கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசு அறிவித்த எய்ம்ஸ் மருத்துவமனையை உடனடியாக புதுக்கோட்டையில் துவங்க வேண்டும், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்தை தொடர்ந்து நிறைவேற்றி 300 ரூபாய் கூலி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட மேலும் 8 கோரிக்கைகளும் இதில் வலியுறுத்தப்பட்டன. தேனி அருகே வனத்துறை அதிகாரியின் மனைவி மீது மயக்க மருந்து தெளித்து 22 சவரம் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கம்பம் உத்தமபுரத்தை சேர்ந்த வனத்துறை அதிகாரி தேவேந்திரன் என்பவரின் மனைவி ஈஸ்வரி தனது உறவினரின் திருமணத்திற்கு சென்றுவிட்டு திரும்பி வரும்போது அவரை இருவர் பின்தொடர்ந்து வந்துள்ளனர். வீட்டிற்கு வந்ததும் திடீரென மயக்க மருந்தை தெளித்துவிட்டு 22 சவரம் நகையை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மேலும் ஈஸ்வரியை வீட்டில் வைத்து பூட்டிவிட்டு சாவியையும் எடுத்து சென்றுள்ளனர். மயக்கம் தெளிந்த ஈஸ்வரி சத்தம் போட்டதை கேட்ட அக்கம் பக்கத்தினர் வீட்டின் கதவை உடைத்து அவரை கம்பம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். நெல்லை திருவனந்தபுரத்தில் இருந்து சென்னைக்கு அதிவேக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த சிறப்பு ரயில்கள் பிப்ரவரி 12 மற்றும் 19 தேதிகளில் இரவு 9:15 மணிக்கு நெல்லையில் இருந்து சென்னைக்கு இயக்கப்படும். அதேபோல் பிப்ரவரி 18ஆம் தேதி திருவனந்தபுரத்தில் இருந்து சென்னை எழும்பூர் வரை சிறப்பு விரைவு ரயில் இயக்கப்படுகிறது. மேலும் இந்த இரு ரயில்களுக்கான முன்பதிவு பிப்ரவரி 6ஆம் தேதி காலை துவங்கும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.
திருத்தணி அருகே பிரியாணிக்காக நடந்த சண்டையில் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் சிங்கராஜபுரத்தில் ஈமச்சடங்கு ஒன்றில் பங்கேற்க வந்த உறவினர்கள் மது போதையில் இருந்தபோது பிரியாணிக்காக வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. அப்போது தினேஷ்குமார் ஆகியோரிடையே ஏற்பட்ட மோதலில் குமார் மற்றும் அவரது நண்பர்கள் தினேஷை விரட்டி சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. தலையில் பலத்த காயமடைந்த தினேஷ் திருத்தணி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து திருத்தணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
BSNL இணைப்பில் முறைகேடு தொடர்பான விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட மூவரையும் 3 நாள் CBI காவலில் விசாரிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. BSNL இணைப்பில் முறைகேடு செய்யப்பட்ட விவகாரத்தில் முன்னாள் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் தயாநிதி மாறனின் தனிச் செயலாளர் உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை காவலில் எடுத்து விசாரிக்க CBI அனுமதி கோரியிருந்தது. அந்த மனுவை விசாரித்த CBI சிறப்பு நீதிமன்றம் அவர்கள் மூவரையும் 3 நாட்களுக்கு சிறையில் வைத்து விசாரணை செய்ய அனுமதி அளித்துள்ளது. காலை 10 மணி முதல் பகல் 1 மணி வரை அவர்களை விசாரிக்கலாம் எனவும் அந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது.
அமெரிக்க நாடாளுமன்றத்தில் போப் பிரான்சிஸ் உரையாற்ற உள்ளார். இதுகுறித்து அமெரிக்க நாடாளுமன்ற சபாநாயகர் ஜான் பொஹினர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் அமெரிக்கா வருமாறு அங்குள்ள கத்தோலி அமைப்புகள் சார்பில் போப்பிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அதனை ஏற்று போப் பிரான்சிஸ் வரும் செப்டம்பர் மாதம் அமெரிக்கா வருகை தர உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பிலடெல்பியா மாகாணத்தில் கத்தோலிக்க தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடத்தும் போப் பின்னர் செப்டம்பர் 24ஆம் தேதி அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் சிறப்புரையாற்றுவார் என்றும் ஜான் பொஹினர் தெரிவித்தார். ஈராக் தலைநகர் பாக்தாத்தில் பல ஆண்டுகளாக அமலில் இருந்து வந்த ஊரடங்கு உத்தரவு இந்த வார இறுதியில் நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பல ஆண்டுகளாக அங்கு ஊரடங்கு உத்தரவு நேரம் அவ்வப்போது மாறி மாறி விதிக்கப்பட்டு வந்துள்ளது. இப்போது நள்ளிரவு முதல் காலை 5 மணி வரை ஊரடங்கு உத்தரவு நடைமுறையில் உள்ளது. எனினும் தற்போது ISIS தீவிரவாதிகளிடமிருந்து வரும் அச்சுறுத்தல்கள் தலைநகரில் குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து விரைவில் அந்த ஊரடங்கு உத்தரவை தளர்த்துமாறு பிரதமர் ஹைதர் அல் அபாதி உத்தரவிட்டுள்ளதாக உள்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஈராக் தலைநகரில் சகஜ நிலையை திரும்ப செய்வதே இந்த நோக்கம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈராக் தலைநகரில் சகஜ நிலையை திரும்ப செய்வதே இதன் நோக்கம் எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஜப்பானில் காதலர் தினத்தை முன்னிட்டு மீன் காட்சி நிலையத்தில் சிறப்பு மீன் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுவதை முன்னிட்டு ஜப்பான் நாட்டின் டோக்கியோ நகரில் உள்ள ஒரு மீன் காட்சி நிலையத்தில் பலவிதமான மீன்களுடன் சிறப்பு மீன் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு வண்ண மீன்களுடன் காதல் சின்னத்தை வைத்து பல நிகழ்வுகளை நடத்தினர். இந்த கண்காட்சியை பார்வையாளர்கள் வெகுவாக ரசித்து பார்த்தனர்.